அனைவருக்கும் வணக்கம். பிரதமர் மோடி அவர்கள் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்காக திருச்சி வருகை தந்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியில பிரதமர் மோடியை வரவேற்று வணக்கம் மோடி என்று ஒரு கூட்டமும், கோபேக் மோடி என்று வழக்கம் போல ஒரு கூட்டமும் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில பல்வேறு சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடைபெற்றிருக்கிறது. நம்ம ஐயா ஸ்டாலின் வேற போயிருக்காரு. போய் என்ன பண்ணாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணார் அப்படிங்கிற பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன நிகழ்ச்சிக்காக ஐயா மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா, பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துடைய பட்டமளிப்பு விழாவிற்காகவும் திருச்சியில புதிதாக கட்டப்பட்டிருக்கிற சர்வதேச விமான நிலையத்தை திறந்து வைப்பதற்காகவும் மோடி அவர்கள் திருச்சிக்கு வருகை தந்திருக்காரு. இது ஒரு மாதத்துக்கு முன்னாடியே போட்ட திட்டம் என்று சொல்றாங்க. இந்த மோடி வருகைக்காக திருச்சி விமான நிலையத்தில் தொடங்கி கிட்டத்தட்ட பாரதிதாசன் பல்கலைக்கழகம் தாண்டி ஒரு விராலி அந்த புதுக்கோட்டை சாலையில 18 கிலோமீட்டருக்கு ஒரு 25 அடி பைப்ல ஒரு 6 அடி நீளமுள்ள பாரதிய ஜனதா கட்சியுடைய கொடிக்கம்பங்கள் பறக்கவிடப்பட்டிருக்கு. அறப்போர் இயக்கம், அதே போல நம்முடைய டிராபிக் ராமசாமி உள்ளிட்டவர்கள்லாம் போராடி நீதிமன்றம் சென்று ஒரு வழக்கை பெற்று வந்தாங்க, ஒரு உத்தரவை பெற்று வந்தாங்க. என்ன அப்படின்னா, பொதுமக்களுக்கு இடையூறாக சாலைகளில் இது போன்ற கொடிக்கம்பங்களை கட்டக்கூடாது, அதுவும் போக்குவரத்து அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் கட்டவே கூடாது என்று உத்தரவு பிறப்பித்த பிறகும் கூட, அந்த உத்தரவு வந்த பிறகும் கூட திருச்சியில 18 கிலோமீட்டருக்கு தொடர்ச்சியா கொடிக்கம்பங்கள் கட்டப்பட்டிருக்கு. இந்த ஒரு பக்கம் பாரதிய ஜனதா கட்சியுடைய கொடிக்கம்பம், இன்னொரு பக்கம் திமுகவுடைய கொடிக்கம்பம், ரெண்டு கொடிக்கம்பம் அப்படியே உரசுது. வடிவேல் சொல்ற என்ன உரசுது அப்படிங்கிற மாதிரி உரசிக்கிட்டு நின்றுருக்கு.
என்னடி உரசுது? என்ன உரசுது?
திமுகவை எதிர்த்து யாரு கேள்வி கேட்டாலும் அவங்கள பாரதிய ஜனதா கட்சியுடைய பி டீம் பி டீம் என்று சொல்லுகிற திமுக கும்பல் இதுக்கு என்ன பதில் சொல்ல போகுதுன்னே தெரியல. திமுக கொடிக்கம்பம் முதல்வரை வரவேற்க இருக்குதான், பாஜக கொடிக்கம்பம் மோடியை வரவேற்க இருக்குதான். ஆனா ரெண்டு கொடிக்கம்பும் பக்கத்துல உட்காத உரசிக்கிட்டு தூங்கிக்கிட்டு இருக்கு. அதுவும் ஒரு நடு சாலைகள்ல மக்களுடைய போக்குவரத்துக்கு இடையூறாக இத்தனை அடி உயரம் உள்ள கம்பங்களை கட்டுவதற்கு அனுமதியை கொடுத்தது யாரு? திருச்சியில கடந்த நவம்பர் மாதம் 27ஆம் தேதி நாம் தமிழர் கட்சியின் சார்பாக மாவீரர் நாள் கூட்டம் நடந்தது. அந்த மாவீரர் நாள் கூட்டத்துக்கு முறைப்படி அனுமதி நாங்கள் வாங்கியிருந்தோம். அனுமதி வாங்கி ஒரு 3 கிலோமீட்டருக்கு அந்த கொடிக்கம்பங்களை கட்டுவதற்கு, அதுவும் 8 அடியில் உள்ள கொடிக்கம்பம் தான், மொத்தமே வந்து தரையிலேருந்து 8 அடி, அந்த 8 அடியில் ஒரு 3க்கு 2 அடியில் உள்ள சின்ன சின்ன கொடிகளை, தோரண கொடிகளை கட்டுவதற்கு அனுமதி வாங்கி கட்டிய பிறகும் கூட நீங்க 26ஆம் தேதி இரவு 12 மணிக்கு மேலே தான் கட்டணும், அதுவும் மாநகரத்துக்குள்ள கட்டக்கூடாது, சாலைகளில் ஓரமாக தான் கட்டணும், ஏன்னா தடை இருக்கு உச்சநீதிமன்றத்தில், பொது வழியில கட்டக்கூடாது, அதுவும் மாநகராட்சி ஆணையர் அலுவலகத்துக்கு முன்னாடிலாம் கட்டவே கூடாது அப்படின்னு சொல்லி எங்களுக்கு அவ்வளவு நெருக்கடிகளை திருச்சி மாநகர காவல்துறை கொடுத்தது. அப்புறம் ஒரு சில பகுதிகளை மட்டும் நான் சீமான் வர்ற வழியில விமான நிலையத்திலிருந்து நாங்கள் கொடி கட்டும் போது கொடி கட்டிய அந்த நபர்கிட்ட கேட்கவும் இல்லை, எங்களுக்கு சொல்லவும் இல்லை. திருச்சி மாநகர காவல்துறை ஆய்வாளர்களே அந்த கொடிக்கம்பங்களை பிடுங்கி ஓரமாக போட்டு போயிட்டாங்க. கேட்டால் மாநகர ஆணையருடைய அழுத்தம், கமிஷனருடைய ப்ரெஷரு, மேலிருந்து அழுத்தம், திமுகவுடைய அழுத்தம், அமைச்சருடைய அழுத்தம் அப்படிலாம் சொல்லிட்டு போனாங்க. ஆனால் இன்னைக்கு 1ஆம் தேதி 2ஆம் தேதி மோடி வருவதற்கு 31ஆம் தேதி காலையிலிருந்தே திருச்சி மாநகர் முழுக்க கொடி பறக்குத. இது திருச்சி மாநகர ஆணையருக்கோ திருச்சியில் உள்ள அமைச்சர்மார்களுக்கோ அன்பில் மகேஷுக்கோ KN நேருக்கு தெரியாதா? இல்ல நாம் தமிழர் கட்சி கொடி மட்டும் தான் பறக்கக்கூடாதா? மோடி கொடி பறக்கலாமா?
How do I tell you?
கொடி பறக்கிறது தெரியும், பிஜேபி கொடி பறக்குது, நம்ம கொடியை விட அதிகமா பறக்குது அப்படின்னு திமுகவுடைய அமைச்சர் KN நேருக்கும் தெரியும், அன்பில் மகேஷுக்கும் தெரியும், ஸ்டாலினுக்கு தெரியும். அப்புறம் ஏன் தடுக்கல? தடுத்தா ரெய்டு விட்டுருவான். ரெய்டுக்கு பயந்து போய் பாஜகவோட காலில் மண்டிக்கிட்டு கிடந்திருக்கிறது திமுக. இந்த கொடி கட்டுற விஷயத்துல நம்ம பார்த்துக்கலாம்.
நீ என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியும். அவன் கழுத்தை கர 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 கழுத்து அறுப்ப கர கர கரன்னு அறுத்து கடல்ல கடல்ல
கடல்ல தூக்கி வீசிடுவேன்றாரா?
அதே போல ஐயா ஸ்டாலின் அவர்கள் அங்க பேசும்போது சொல்றாரு, பாரத பிரதமர் மோடியா, ஒன்றிய அமைச்சர் சோதிர் ஆதித்ய சிந்தியாவா. அது என்ன பாரத பிரதமர், ஒன்றிய அமைச்சர், பாரத பிரதமர்? இதுவரைக்கும் திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இந்தியான்னு சொல்லக்கூடாது, ஒன்றிய அரசுன்னு தான் சொல்லணும், இந்திய அரசுன்னு சொல்லக்கூடாது, பாரத பிரதமர்னு சொல்லக்கூடாது, இந்திய பிரதமர்னு சொல்லக்கூடாது, ஒன்றிய பிரதமர்னு சொல்லணும். இந்தியாங்கிறது பல்வேறு ஒன்றியங்களுடைய கூட்டமைப்பு தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அது உண்மையும் கூட. இந்தியா என்பது ஒன்றியம் தான், இந்தியா என்பது ஒரு நாடு கிடையாது. இந்திய பிரதமர் பாரத பிரதமர் என்று சொல்லக்கூடாது, ஒன்றிய பிரதமர் தான் சொல்லணும். அதுதான் அரசியலமைப்பு சட்டத்தின்படியும் சரி. ஆனா இதுவரைக்கும் ஒன்றிய பிரதமர், ஒன்றிய அமைச்சர், ஒன்றிய அரசு என்று சொல்லிக் கொண்டு வந்த மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் இப்ப எதற்காக பாரத பிரதமர், இந்திய பிரதமர் என்று சொல்றாரு? ஒரே ஒரு கைது செந்தில் பாலாஜி, ஒரே ஒரு ரெய்டு பொன்முடி, ஒரு ரெய்டுக்கே ஒன்றியம் இந்தியமா மாறிடுச்சே, அடுத்த ரெய்டு விட்டா என்னவா மாறும்?
வருகை தந்திருக்கும் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களே, மாண்புமிகு ஒன்றிய அமைச்சர் திரு ஜோதிராதித்யா சிந்தியா அவர்களே.
இதெல்லாம் விட்டுட்டாங்க உடன்பிறப்புகள். ஆனா நம்ம ஐயா ஸ்டாலின் போயிட்டு அந்த மேடையில தில்லா கெத்தா போய் நின்று திராவிட மாடல்னு சொல்லிட்டாராம். இந்தியாவிலே வந்து எடுத்துக்காட்டாக, கல்விக்கு எடுத்துக்காட்டாக இருப்பது திராவிட மாடல். திராவிட மாடல் என்ற வார்த்தையை அழுத்தமாக பதிவு செய்த தமிழ்நாட்டு முதலமைச்சர்.
ஸ்டாலின் அடித்தார் கில்லி, அதிர்ந்தது டெல்லி அப்படின்னு போடாத குறையா திராவிட மாடலுங்கிற வார்த்தையை சொல்லிட்டாருன்னு சொல்லி புலங்காயுதம் அணைஞ்சிட்டு இருக்காங்க. திராவிட மாடல்னு சொன்னாரு சரி, ஏன் பாரதம் இந்தியம்னு சொல்லிட்டு இருந்தாரு? இதுக்கு முட்டு கொடுத்தியப்பா, அதை எப்ப விட்டு கொடுத்த?
மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களே,
அதே கம்பீரத்தை யாரோ எவரோ மாதிரி மைண்ட பண்ணு.
எனக்கு ரொம்ப யோசனையா இருந்தது என்னன்னா, மோடி கண்டிப்பா கேட்டிருப்பாரு, இப்ப போன முறை அந்த உயர்கல்வித்துறை அமைச்சரா வேற ஒரு ஆளை பார்த்தனே, அவருக்கு காணோம், இப்போ வேற ஒரு ஆள் உட்காந்துருக்கு. அப்புறம் இவர் பேர் என்ன பேரு? ராஜ கண்ணப்பன். இப்போ போன முறை இந்த கோல்டன் ஹேர், அதுதான் அந்த பொன்முடி அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன, அவரு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு சின்ன என்னன்னு சொல்லுங்கங்க. அவர் ஒன்றும் இல்லைங்க, அவர் ஒரு சின்ன சில்லற விஷயமா கொஞ்சம் கைமாத்து வாங்கிட்டாப்புல, அந்த மாதிரி வருமானத்து அதிகமாக சொத்து சேர்த்துட்டாப்புல. அதில் இந்த நீதிபதி ஜெயச்சந்திரன் வந்து பதவியை பறித்து எம்எல்ஏ பதவியும் ஓச்சு விட்டு ஒரு மூணு வருஷம் தண்டனை கொடுத்து ஒரு 50 லட்ச ரூபா ஃபைனை போட்டாப்புல. அதனால் அவரை வந்து பதவி விட்டு தூக்கிட்டு இப்போ இவரை வச்சிருக்காங்க அப்படின்னு மோடிட்ட சொல்லியிருப்பாங்களா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
மேடையில் பேசும்போது ஐயா ஸ்டாலின் சொல்றாரு, இந்தியாவுக்கு எடுத்துக்காட்டாக கல்வியில் இருப்பது tamil nadu தானா. தமிழ்நாடை பார்த்து வந்து இந்தியாவில் பல மாநிலங்கள் வந்து வியக்குதான். என்ன வியக்குது? தமிழ்நாடை பார்த்து மற்ற மாநிலங்கள் வியக்குதுன்னா, tamil nadu பள்ளிக்கூட கட்டமைப்பை பார்த்து விட்டு, கல்வியின் கட்டமைப்பை பார்த்து விட்டு இந்தியாவில் வேறு மாநிலங்களில் ஏதாவது இப்படி உருவாக்கப்பட்டிருக்கிறதா? முதல்வர் ஸ்டாலின் டெல்லியில போய் டெல்லியுடைய வகுப்பறையை பார்த்து விட்டு தமிழ்நாட்டில் வந்து டெல்லியை போல வகுப்பறைகளை உருவாக்கணும், ஸ்மார்ட் கிளாஸ்ன்னு சொல்றாரு. இப்போ நீங்க தமிழ்நாடை பார்த்துட்டு டெல்லி உருவாச்சுன்னா அது திராவிட மாடலை பார்த்து உருவாச்சுன்னு சொல்லலாம். நீங்க டெல்லி மாடலை பார்த்தோன்னா தமிழ்நாட்டிலே உருவாக்குறீங்க. அப்படியாவது உருவாக்கிருக்கீங்களா அப்படின்னா இல்லை. பார்த்துட்டு வந்தாரு. வந்துட்டு நம்ம ஸ்கூலு அப்படின்னு ஒரு திட்டத்தை போட்டு முன்னாள் மாணவர்கள்லாம் இந்த பள்ளிக்கூடம் கட்டுறதுக்கு பணம் கொடுக்குன்னு சொல்லி மாணவர்கள்ட்ட பிச்சை எடுக்கிற ஒரு அரசு எப்படி நம்பர் 1 அரசாக, திராவிட மாடல் அரசாக இருக்கும்? எங்க பள்ளிக்கூடத்தை கட்டமைக்கிறதுக்கு நான் பணம் கொடுக்கணுமா? எப்படி? அப்ப tamil nadu பள்ளிக்கல்வித்துறை, tamil nadu அரசாங்கம் என்ன செய்யுது? ஆனா கேட்டா நாங்க தான் கல்வியிலே சிறந்த மாநிலம், கல்வியில நம்பர் 1 மாநிலம், கல்வியில கல்வியை கற்கக்கூடிய ஆர்வம் கொண்ட மாணவர்களும் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களும் தமிழ்நாட்டில் அதிகம் இருக்காங்க. கருணாநிதியோ இந்த திமுக அரசாங்கமோ ஸ்டாலினோ வந்ததுனால tamil nadu கல்வியில முதல் மாநிலமா இல்லை. 2000 ஆண்டுகளுக்கு முன்பே, சொல்லப்போனா 3000 4000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே வட இந்தியோடு ஒப்பிடும்போது தமிழ்நாட்டில் சங்க இலக்கியங்கள் அதிகம், சங்க இலக்கிய புலவர்கள் அதிகம், படித்தவர்களுடைய எண்ணிக்கை அதிகம். வெள்ளைக்காரர்கள் இந்த வந்த பிறகு ஒரு 300 ஆண்டு காலத்துக்கு முன்பு இங்க அதிக பள்ளிக்கூடங்களை, கல்வி நிறுவனங்களை உருவாக்குனாங்க. அதற்கு பிறகு வந்த ஒவ்வொரு அரசாங்கமும் அதை கொஞ்சம் மேம்படுத்தியது. சொல்ல போனா காமராஜர் அவர்கள் வந்த பிறகுதான் ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான கல்வி போய் சேர்ந்தது. அதற்கு பிறகு முதலமைச்சர் ஐயா கருணாநிதி வராரு, அப்புறம் ஜெயலலிதா வராங்க, எம்ஜிஆர் வந்தாங்க. இப்படி ஒவ்வொரு முதலமைச்சரும் அந்த கல்வியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கான முயற்சியில பண்ணாங்க. அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனா இவங்களால தான் தமிழர்கள் படிச்சாங்க, தமிழர்கள் படிக்க வைக்கப்பட்டாங்க அப்படிங்கிறது சுத்தமான பொய். சொல்ல போனா கருணாநிதியும் எம்ஜிஆரும் வந்த பிறகுதான் கல்வி வியாபாரமயமாக்கப்பட்டது. இன்னைக்கு சென்னையா சன்சைன் ஸ்கூலு, உதயநிதி ஸ்டாலினுடைய மனைவி கிருத்திகா ஸ்டாலினுடைய பள்ளிக்கூடங்கள், விழுப்புரமா பொன்முடியுடைய பள்ளிக்கூடம், வேலூரா துரைமுருகனுடைய மகன் கதிரானந்துடைய பள்ளிக்கூடம், திருச்சியா KN Nehru. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மாவட்ட செயலாளரும் அமைச்சர்களும் அங்கிருடைய அத்தனை பள்ளிக்கூடத்தை பிரைவேட்டா மாற்றி வச்சிருக்காங்க. இந்த ஆண்டு 2023 கல்வி ஆண்டுல தனியார் பள்ளிக்கூடங்களுடைய சேர்ந்த மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகமா இல்லை அரசு பள்ளிக்கூடத்தில் சேர்ந்த மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகமா என்று கணக்கெடுத்து பார்த்தா தனியார் பள்ளி தான் முன்னாடி நிற்குது. இந்த 2023 ஆண்டுல 12ஆம் வகுப்பு தேர்வுல 50,000 பேர் எழுதவே இல்லை தமிழ் பாடத்துல. தமிழ் பாடத்தை புறக்கணிக்கிறான். 2023 ஆண்டு ஸ்கூல்ல அட்மிஷன் சேர்க்கும் போது பல தமிழ் வழி பள்ளிக்கூடங்கள்ல, அரசு பள்ளிக்கூடங்கள்ல 0 அட்மிஷன். 50 மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியை இருக்காங்க, 8 மாணவர்கள். இதுதான் இன்னைக்கு நிலைமையாக மாறிவிட்டது. பள்ளிக்கூடங்கள் ஆசிரியர்களும் இல்லை, மாணவர்களும் இல்லை. அரசு பள்ளிக்கூடங்கள் இழுத்து மூடக்கூடிய நிலைமை இருக்குது. அதை சரிப்படுத்த, அதை சீர்படுத்த இந்த திராவிட மாடல் ஸ்டாலின் அரசாங்கம் ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கிறதா? தனியார் பள்ளிக்கூடத்துக்கு நிகராக அரசு கல்வியை மேற்கொண்டு வருவதற்கு என்ன முயற்சி எடுத்திருக்கீங்க? பள்ளிக்கூடங்கள் மட்டுமல்ல, அரசு கல்லூரியிலும் இதான் நிலைமை. ஆசிரியர் பெருமக்களுக்கோ பேராசிரியர்களுக்கோ சம்பளத்தை கூட ஒழுங்காக கொடுக்காத இந்த அரசு மேடையில புள்ளி உரத்தை பேசிட்டு உட்காந்துருக்குது. இதை எல்லாத்தையும் தாண்டி மோடி எப்போ தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் கோபேக் மோடி, கோபேக் மோடி தானே திமுக சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. எப்போ வந்தாலும் சரி கோபேக் மோடி. அது இப்போ மட்டும் ஏன் கோபேக் மோடின்னு போடுறது இல்லை? இப்போ கோபேக் மோடின்னு ட்ரெண்ட் ஆகுது. அந்த ட்ரெண்டை யார் பண்றான்னு பார்த்தா திமுக IT wing பண்ணல. திமுக IT wing TRP ராஜாவோ, ராஜீவ்காந்தியோ, இல்லை பிரசன்னாவோ, ஐடி விங்குடைய பொறுப்பாளர்களோ யாரும் போட மாட்டான். அவெல்லாம் கமுக்கமாக உட்காந்துருப்பான் அப்படியே கையை கட்டிக்கிட்டு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டேய் இருக்கிற தெரியாமல் ரெண்டு பேரும்டா, வாயையும் இதையும் பொத்திக்கிட்டு உட்காந்துருக்கணும்டா, கோபாக்கு மோடி நம்ம போட்டோம்னா பொறுப்புல தூக்கி விட்டுருவாங்கடா அப்படின்னு சொல்லி திமுக ஐடி விங்கில் இந்த ஒன்றிய ஓனா, ஒன்றிய முதல, ஒன்றிய ஒட்டகம்னு பேரே தெரியாது. கழுகு, மூக்கு, கண்ணுன்னு கண்ட மணிக்கு பேர் வச்சுக்கிட்டு பேர் தெரியும். அவங்க அப்பா ஆத்தா பேர் வச்சாங்க கூட தெரியாது. ஏதாவது வெளிநாட்டில் வேலை செய்வானுங்க, ஐடி கம்பெனியில் வேலை செய்வானுங்க, வெளிநாட்டில் உட்காந்துக்கிட்டு ஏதாவது பேரை மாற்றி வச்சுக்கிட்டு இப்போ நாம் தமிழ் சொல்லி ஐடி விங்கில் வேலை செய்யக்கூடிய தம்பிமார்கள் வெளிநாட்டில் இருப்பாங்க. ஆனாலும் தங்களுடைய சொந்த பேரில், சொந்த அடையாளத்தோடு, தங்களுடைய புகைப்படத்தோடு, ஆண்மையோடு, தெம்போடு, திராணியோடு ட்விட்டரை கையாளுவான். எக்ஸ் பக்கத்தில், ஃபேஸ்புக்கில், சமூக வலைதளத்தில் தன்னோட அடையாளத்தோடு இருப்பான். ஏன்னா அவன் ஒழுக்கமாக, கண்ணியமாக, நேர்மையோடு பதிவுகளை போடுவான் நாம் தமிழர் ஐடி விங்கு. ஆனால் இந்த திமுக ஐடி விங்குல வெளிநாட்டில் வேலை செய்கிற இந்த தருதலைகள் தங்களுடைய சொந்த அடையாளத்தோடு இருக்க மாட்டான், வேற ஏதாவது பேரை வச்சுக்குவான்.
டிகால்சோ ஹோஸ்கி ஏதாவது ஒரு பேரை கண்டமணிக்கு வச்சுக்குவான். வச்சுக்கிட்டு மோடியை திட்டுறது. ஏன்னா திமுக காரன்னு தெரிஞ்சிடக்கூடாதான், இவனோட அடையாளமும் தெரிஞ்சிடக்கூடாதான், வெளிநாட்டில் இருக்கிறது தெரிஞ்சிடக்கூடாதான். ஏன்னா வெளிநாட்டிலேருந்து இவன் ட்வீட்டு போடுற விஷயம் தெரிஞ்சுன்னா வெளிநாட்டிலே ஆப்படிச்சு அங்கேயே ஜெயிலு தூக்கி போட்டுருவாங்க. அதனால பயந்துக்கிட்டு தன் பேரை மறைச்சிக்கிட்டு கோ பேக் மோடின்னு சொல்லி ட்ரெண்ட் பண்ணுறது. இந்த பக்கம் வணக்கம் மோடி வாங்க மோடின்னு சொல்லி பிஜேபி ட்ரெண்ட் பண்ணுது. திமுக எதிர்கட்சியா இருக்கும் பொழுது கோபேக் மோடி என்று ஸ்டாலினே பேசினாரு. எடப்பாடி பழனிசாமிக்கு தொப்பு இருந்தா, அக தைரியம் இருந்தா, துணிச்சல் இருந்தா மோடி போய் பூக்கத்து கொடுப்பாரா? உங்களுக்கு வெக்கமா இல்லை? இப்படி ஒரு சுடு சொரணம் இல்லை? இதுவே எங்க ஆட்சியா இருந்தா இது நடக்குமா அப்படிலாம் கேட்டாரு. இப்ப போய் மொத ஆளா போய் நிற்கிறாரு. நல்ல வேளை இன்னைக்கு திருச்சியில கொஞ்சம் மழை மாதிரி இல்லை, கொஞ்சம் வெயில் அடிச்சிருச்சு. மழையா மட்டும் இருந்துச்சுன்னு வைங்க, வெள்ளை கொடையோட போய் இறங்கிருப்பாப்புல.
என்ன மன்னா இது? சமாதான கொடியை காட்டி ஆடி வருகிறான்.
இது எதுவுமே தெரியாத திமுகவுடைய உடன்பிறப்புகள் மோடியை மிரட்டிய ஸ்டாலின், கெத்தாக நடந்து போன ஸ்டாலின். எது கெத்தா நடந்து போனாரு? வெத்தாக தான் நடந்து போனாரு. எப்போ ஒரு கவுன் கொடுக்குறாங்க, இந்த பட்டமளிப்பு விழாவில் ஒரு கவுன் கொடுக்குறாங்க. இந்த கவுனுக்குள்ள ரெண்டு கை இருக்கு. இந்த கையை விட்டுட்டு தான் இந்த கவுன் நிற்கணும். இவர் சட்டையா போட்டிருக்காரு, கையை காணும். இந்த விவேக் ஒரு படத்துட்டு இருப்பாப்புல, ரெண்டு கையும் இல்லாம வடிவேலு விவேக் காமெடி இருக்கும். ரெண்டு கையை வெட்டிடுவாப்புல, காத்துல வந்து ரெண்டு கை மட்டும் இப்படி பறந்துகிட்டு இருக்கும். என்ன கையை காணும் அப்படிங்கிற மாதிரி அதே மாதிரி நிற்கிறாப்புல. கையை ஒரு கவுனுக்குள்ள கையை போடணும் கூட ஒரு முதலமைச்சருக்கு தெரியாதா? சரி, அவருக்கு தான் தெரியல. ஏற்கனவே இது போல ஒரு பட்டமளிப்பு விழாவில் கவுன்ல கையை விடாம இருந்தாரு, கையவே காணுமங்கன்னு தேடிக்கிட்டு இருந்தாங்க. சரி, அதுல விமர்சனம் வந்த பிறகு அது கூட இருக்கிற அதிகாரிகள், ஐபிஎஸ் ஐஏஎஸ் அதிகாரிகள் இருக்காங்க, ஸ்டாலினுடைய உதவியாளர் இருக்காங்க, எத்தனையோ பேர் இருக்காங்க, திமுக பொறுப்பாளர், அமைச்சர்மார்கள் நிற்கிறாங்க, KN நிற்காரு, ராஜ கண்ணப்பன் இருக்காரு, எத்தனையோ பேர் இருக்காங்க. கூப்பிட்டு சொல்லி ஐயா கொஞ்சம் கையை வெளியிடுங்க, போட்டல அசிங்கமா இருக்கணும்னு கையை வெளியிடாம நிற்காருங்க. ஒரு கவுனை போட்டுக்கிட்டு ஒரு முதலமைச்சர் வெளியிருந்து பார்க்குறவன் எப்படி பார்ப்பான், என்னையா இப்படி இருக்காரு காமெடி பீஸ் அப்படின்னு நினைக்க மாட்டாங்களா?
என்ன ரெண்டு கையும் காணோம்?
எனக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, மோடி போன முறை வரும்போது பொன்முடி போய் வரவேத்தாப்புல. இப்போ மோடி கேட்டிருப்பார்ல, என்ன இந்த ஒரு அமைச்சர் ஒருத்தர் இருந்தார பொன்முடின்னு சொல்லி அவரை காணுமன்னு கேட்டிருப்பார்ல, என்ன சொல்லியிருப்பாங்க? ஆக அவர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, ஒரு ஊழல் வழக்கில் ஒரு லஞ்சம் வாக்கிட்ட பிறகு உள்ளே போயிட்டார் அப்படின்னு சொல்லுவாங்களா? இல்லை 3 வருஷம் அவருக்கு தண்டனை கொடுத்தான்னு சொல்லுவாங்களா? என்ன சொல்லியிருப்பாங்க தெரியல. ஏன்னா பொன்முடியோட மனசை நம்ம யோசிச்சு பார்க்கும்போது ரொம்ப சங்கடமாக இருக்கும். போன முறை மோடி வரும்போது நம்ம போய் நின்றுக்கிட்டு இருந்தோம், ஆளுநரை வேற நம்ம போயா அப்படின்னு சட்டசபையில் திட்டணும். இன்னைக்கு அந்த ஆளுநரும் மோடியும் போய் நிற்கிறாங்க, நமக்கு பதிலாக ராஜகண்ணப்பன் போய் நிற்கிறாரு நம்ம இருக்க வேண்டிய இடத்துல. இருந்தாலும் மனசு வலிக்கும்ல, நம்ம இருக்க வேண்டிய இடத்துல இன்னொருத்தன் போய் நிற்கிறானே அப்படின்னு மனசு வலிக்கும். ஆனாலும் ஊழல் பண்ணவர், லஞ்சம் வாங்கினவர், மக்களுடைய சொத்தை திருடி தின்னவர், செம்மண் குவாரிகளை வந்து ஆட்டையை போட்டவர், வளங்களை கொள்ளையடிச்சவர், வலிக்கட்டுமே, வலிச்சாதான் என்ன?
பிரசிடென்ட் இந்தியாவினுடைய ஜனாதிபதி சென்னைக்கு வந்தா எங்க தலைவர் பொறுப்புல இருக்காரா இல்லையா வந்து வீட்டுல வந்துட்டு போவாங்கடா. இவர்கள் இரண்டு பேரும் அமித்ஷாவின் காலை நக்கி குடிப்பதற்காக பொக்கே தூக்கிட்டு போய் ஏர்போர்ட் வாசல்.
இந்த சம்பவங்கள்லாம் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்க, மோடிக்கு கோரிக்கை வைப்பது போல ஒரு பதாகை ஏந்தி ஒரு அப்பாவும் ஒரு பொண்ணும் உட்கார்ந்து சமூக வலைதளத்தில் வைரலாக பரவியது. என்ன கோரிக்கை அப்படின்னா, மோடி தாத்தா, நான் ஹிந்தி படிக்கணும்னு ஆசைப்படுறேன், நான் 2ஆம் வகுப்பு படிக்கிறேன், ஆனால் எங்கள் ஊர் பள்ளிக்கூடத்தில் ஹிந்தி படிக்க சொல்லி தர மாட்டாங்க, எங்கள் அப்பாவை சொல்லி நான் இடம் தர சொல்கிறேன், அதில் நீங்கள் பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்து எனக்கு ஹிந்தி சொல்லிக் கொடுங்க தாத்தா அப்படின்னு மோடி கிட்ட 2 வயசு குழந்தை கோரிக்கை வைக்குதான். நான் தெரியாம கேட்கிறேன், பாரதிய ஜனதா கட்சியுடைய பொறுப்பாளர்களுக்கு அறிவு இருக்கா இல்லையா? இந்த பலகையை வைப்பதன் மூலமாக நீங்க சொல்ல வருவது என்ன? இப்ப இந்த தமிழ்ல எழுதிருக்கீங்க, மோடிக்கு தமிழ் தெரியாது, ஒண்ணு ஹிந்தியில் எழுதிருக்கணும், இல்ல ஆங்கிலத்தில் எழுதிருக்கணும். மோடி படிச்சிருப்பாரு, மோடிக்கு தான் தமிழ் தெரியாத, தமிழ்ல படிச்சு யாருக்கு சொல்லி யாருக்கு புரிய போகுது? சரி, தமிழ்ல எழுதிட்டீங்க. இப்ப ஹிந்தி கத்துக்கணும்னு அந்த குழந்தை ஆசைப்பட்டுச்சுன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊர்ல எல்லா ஊர்லயுமே இந்தி வகுப்பு நடைபெறுது. தமிழ்நாட்டில் இந்தி திணிப்பு இல்லைன்னு சொன்னாலும் கூட எல்லா ஊர்லயும் இந்தி வகுப்புகள் நடைபெறுகிறது. இந்தி பிரச்சார சபா இருக்கு. அது எல்லாத்தையும் ஆன்லைன்லேயே நீங்க ஹிந்தி கத்துக்கலாம். ஒரு 2000 ரூபா கட்டினா 3 மாசத்துல ஹிந்தி கத்துக்கலாம். அதை எல்லாத்தையும் தாண்டி யூடியூப்லேயே ஹிந்தி கத்துக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. குழந்தை தொடர்ச்சியா படிச்சா இந்தி புத்தகங்களை வாங்கி பக்கத்துல உள்ள பள்ளிக்கூடம் ஒரு டியூஷன்ல போயிட்டு கத்துக்கலாம். இவ்வளவு ஆப்ஷன் இருக்கு. ஒரு மொழியை கத்துக்கணும்னா இந்தியோ, அது பிரெஞ்சோ, ஜாப்பனீஸோ, இல்லை வந்து சைனீஸோ, எந்த மொழியும் கற்றுக் கொடுக்குற வாய்ப்பு தமிழ்நாட்டில் ஏற்கனவே இருக்கு. இங்க என்னமோ tamil nadu முழுக்க இந்தியே இருக்கக்கூடாது, இந்தி வார்த்தையே இருக்கக்கூடாது அப்படிங்கிற நிலைமெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்தி மொழியை கட்டாயப்படுத்தி திணிக்காத அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கோட்பாடே ஒழிய, இந்தி யாரும் படிக்கவே கூடாது, இந்தி யாரும் பேசவே கூடாது அப்படின்னு யாரும் யாரையும் தடுத்துறல, தடுக்கவும் முடியாது. நீ கட்டாயமாக கொண்டு திணிக்காத, தேவைப்பட்டா நாங்கள் படிச்சுக்கிறோம் அப்படிங்கிறது தான் நம்முடைய கோட்பாடு, நம்முடைய கொள்கை. ஆனால் என்னமோ இங்கே இந்தியே இல்லாத மாதிரியும், இந்தியை வந்து திமுக அரசாங்கம் தடுக்கிற மாதிரியும், திமுக வச்சிருக்கிற பள்ளிக்கூடத்திலே இந்தி கற்றுக் கொடுக்குறாங்க. செந்தாமரை அவர்கள் வைத்திருக்கிற பள்ளிக்கூடத்திலேயே வந்து சன்சைன் ஸ்கூல்ல இந்தி மொழி பாடமா இருக்கு. அதே போல கிருத்திகா உதயநிதியுடைய சான் அகாடமியில பள்ளிக்கரணை வேளச்சேரியில இந்தி மொழி கட்டாயமா இருக்கு. அவங்க வச்சிருக்க பள்ளிக்கூடத்திலே இந்தி வச்சிருக்காங்க. என்னமோ இவங்க தடுக்கிற மாதிரி இவங்க காட்டுறாங்களா? அதை வந்து பார்த்தீங்கன்னா அதை படம் பிடிச்சி மோடி தத்தா எனக்கு கொடுங்கன்னு சொல்லி ஒரு பொண்ணு சொல்லுதான். அந்த பொண்ணோட பேரை பார்த்தா துவாரகா மதிவதினி. எப்படி பாருங்க, எந்த மாதிரியான ஒரு கேடுகட்ட கேவலப்பட்ட அரசியலை பாரதிய ஜனதா கட்சி தமிழ் நிலத்தில் நிகழ்த்த பார்க்கிறது. அதுல துவாரகா மதிவதினி இந்த பேரை வச்சு ஏற்கனவே ஒரு அரசியல் உலகம் முழுக்க நடந்து கொண்டிருக்கிறது. அந்த பேரை வச்சு ஒரு பொண்ணு தமிழ் மண்ணிலிருந்து கோரிக்கை வைக்குது, இந்தி வேணும், இந்தி எங்களுக்கு இப்ப கத்துக் கொடுங்க அப்படின்னு மோடி கிட்ட கோரிக்கை வைக்குதான். இதெல்லாம் எந்த மாதிரியான அரசியல்? முதல்ல மொத்தத்துல மோடியுடைய வருகையை பொறுத்தவரை திமுக நிலைப்பாடு என்பது ஈயம் பூசின மாதிரி இருக்கணும், ஈயம் பூசாத மாதிரி இருக்கணும். அந்த பக்கம் திருப்பும் போது நீ இந்த பக்கம் திருப்பு, இந்த பக்கம் திருப்பும் போது நீ அந்த பக்கம் திருப்பு. ஒன்றிய பிரதமர் இந்திய பிரதமராக்கி ஒரு உருட்டு அவர் மனசை மகிழ்விச்ச மாதிரி ஆச்சு. இந்த பக்கம் திராவிட மாடல்னு சொல்லி திமுக கட்சிக்காரன மனசை மகிழ்விச்ச மாதிரி ஆச்சு. அதாவது காம்புக்கும் நோகாம பாலையும் கறக்கணும், மாட்டுக்கும் வலிக்கக்கூடாது, மடுவுக்கும் வலிக்கக்கூடாது. அந்த வேலையைத்தான் திமுக பார்த்துருக்குது. எதிர்த்து பேசியிருந்தாலோ, இல்லை இந்த நிகழ்ச்சியை ஸ்டாலின் புறக்கணிச்சிருந்தாலோ, இல்லை கோபேக் மோடின்னு சொல்லி திமுக ட்ரெண்ட் பண்ணியிருந்தாலோ 7 அமைச்சரும் உடனடியாக உள்ள போறது உறுதி, இல்லைனாலும் உள்ள போறது உறுதி.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.